ஒரு தரம் நான் இந்த இயக்கமெல்லாம், கைலாச இயக்கத்தை, நித்யானந்த இயக்கத்தை துவங்கி குருவாக ஒரு பெரிய சத் சங்கத்துக்காக மதுரைக்கு போயிருந்தேன். அப்போ சுவாமி மதுரையில தான், கமலாத்மானந்த சுவாமிகள் மதுரையில தான் இருக்காரு, எனக்கு தெரியாதனால அவருக்கு நான் அழைப்பு விடுக்க மறந்து விட்டேன். ஆர்கனைசருங்க அழைப்பு விடுக்க மறந்து விட்டார்கள், நானும் மறந்து விட்டேன். அவர் டிராவல் பண்ணிட்டு இருக்காருன்னு நினைச்சுக்கிட்டு அழையாமல் தானாக வந்து விட்டார். எனக்கு அடிவயிறு கலங்கி விட்டது. அழைக்காமல் விட்டது தப்பு அப்படிங்கிறது கலங்கியது. அவரை சிம்மாசனத்தில் அமர்த்தி நான் பக்கத்துல ஒரு சின்ன ஆசனம் விட்டு அமர்ந்து சத் சங்கத்தை முடித்த பிறகு அவர்கிட்ட கேட்டேன், சாமி கூப்பிடாம வந்துட்டீங்க, எனக்கு ரொம்ப மரியாதை குறைவு எதுவும் செய்துவிடக்கூடாதுன்னு பயமாயிருச்சு அப்படின்னு. அவர் சொன்னாரே, ஒரு நல்ல ஆசிரியன் கற்றுக் கொடுத்த பிறகு சீடன் எவ்வாறு அதை உலகத்திற்கு சொல்லுகிறான்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் திருப்தி அடைவான். அந்த இங்க ஒரு அழகா ஒரு டிராயிங் போட்டிருந்து பாருங்க, பரமசிவன் குமார சுவாமியாக முருகனிடம் பாடம் கேட்பார் பாருங்க. ஒரு நல்ல ஆசிரியன் தான் சீடனுக்கு கற்றுக் கொடுத்ததையெல்லாம் அவன் ஒழுங்காக சொல்லுகிறானான் கேட்டு குவாலிட்டி கண்ட்ரோல் QC pass பண்ணிட்டு தான் நிம்மதியாவாரு. அந்த மாதிரி QC பார்க்க தாண்டா வந்திருக்கேன் அப்படிங்காரு. அவர்களுடைய பணிவு, தியாகம், நேர்மை இதையெல்லாம் நினைத்து கூட பார்க்க முடியாது. ஒழுங்கா கத்து கொடுத்ததெல்லாம் சொல்றியான்னு பாக்குறதுக்கு தான் வந்தேன்னு சொன்னார்.